ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதிக்கான செம அல்டிமேட்டான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சின்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபா வந்து பால்கனிக்கு வர சொல்லியிருப்பாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா ஃபோன் அட்டன் பண்ணி பேசிட்டு எதுக்காக நம்ம கார்த்திக் வந்து பால்கனிக்கு வர சொல்கிறாரு அப்படின்ட்டு ரொம்பவே கோவத்தோடு வருவாங்க. பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து I love you சொல்ல மாட்டாங்களான்னு நினச்சிக்கிட்டே தீபா வந்துக்கிட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா தீபா வந்த உடனே கேட்பாங்க, எதுக்கு நீங்கள் என்ன வர சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சடனாக I love you அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதுருவாங்க. அப்போ உடனே தீபா வந்து கார்த்திகிட்ட கேட்பாங்க, இப்போ என்ன சொன்னீங்க அப்படின்னு. I love you Deepa அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் கார்த்திக் வந்து இருக்கே ஹக் பண்ணிக்கிடுவாங்க. கார்த்திக்குமே தீபா வந்து ஹக் பண்ணிக்கிடுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்பாங்க, என்னங்க தீபா நீங்கள் போட்ட மாதிரியே சவாலில் வந்து ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஆமாங்க, எனக்கு நீங்கள் இதே மாதிரி இன்னொரு விஷயமும் மாற்றிக்கணும். என்ன விஷயம்னு சொல்லுங்கள் தீபா, கண்டிப்பாக உங்களுக்காக நான் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தியுமே சொல்லுவாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, என்ன எப்போ பார்த்தாலும் வாங்க போங்கன்னு சொல்கிறீங்க, அது வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது, அதை மட்டும் நீங்கள் எனக்காக மாற்றிக்கிடுங்க, வா தீபா போ தீபான்னே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தீபாவுமே கார்த்திகிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, அடுத்த சவாலா தீபா அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, இது சவாலெல்லாம் இல்லைங்க, இது வந்து உரிமை, நீங்கள் வந்து என்னை வா போன்னு சொல்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்க போங்கன்னு சொல்கிறது ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குதுங்க, அதனால நீங்கள் இப்படியே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கார்த்தியும் சரி தீபா, கண்டிப்பாக உங்களை வந்து நான் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா தீபாவும் அந்த இடத்துல வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க, ஓகேங்க இதே சந்தோஷத்தோடய போயிட்டு நீங்கள் தூங்குங்க, ஏன்னா நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா அதை நினச்சிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமியோட ஃப்ரெண்டு அம்பிகாவும் மீனாட்சியுமே அங்கே வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து தீபா கிட்ட கேட்குறாங்க, என்ன தீபா உன் முகம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது, ஏதோ வந்து நீ போட்ட சவாலில் ஜெயிச்சுட்டு பொறுக்கு அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அக்கா, கார்த்திக் சார் வந்து எனக்கு இன்றைக்கி தான் I love you சொன்னாங்க, அதை நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குதுக்கா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மீனாட்சியும் அம்பிகா மேடமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ தீபாவோட ஆசை வந்து நிறைவேற போகுது, அதை நினச்சாலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அம்பிகா மேடமுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து தீபா வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா செமையாக வைக்கப்படுறாங்க. எப்படியோ தீபா கார்த்திக் வந்து ஒரு வழியாக வந்து நீ ஒத்துக்க வச்சுட்ட, இதுவே பெரிய விஷயந்தான். கார்த்திக் வந்து உங்ககிட்ட வந்து I love you சொல்லுவாங்கன்னு யாருமே நினச்சி கூட பார்க்கல, ஆனால் எப்படியோ ஒரு வழியாக வந்து அவரை சமாதானப்படுத்தி ஒத்துக்க வச்சுட்ட, இது நினைக்கும் பொழுது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியுமே சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொல்கிறத கேட்டுட்டு தீபா வந்து ரொம்ப வைக்கப்பட்டு செம ஹாப்பியாக இருப்பாங்க. இப்போ தான் தீபா எங்களால் உன் மூஞ்சில் வந்து சந்தோஷத்தையே பார்க்க முடியுது, இதே சந்தோஷத்தோட கண்டிப்பாக இரு, நாளைக்கு கரெக்டாக கார்த்தி வந்து உன் கழுத்தில் தாலி கட்ட தான் போகிறாங்க, அதை விட பெரிய சந்தோஷம் உனக்கு வேறு எதுவுமே இல்லை. ஆமாம் மீனாட்சி அக்கா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான் மீனாட்சி அக்கா, ஏன்னா அத்தையோட ஆசையுமே அதுதான், அத்தை கையினால் தாலி எடுத்து கொடுத்து கார்த்திக் சார் வந்து அதை என் கழுத்தில் கட்டணும்னு அத்தையுமே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் அந்த ஆசை எல்லாமே நாளைக்கு வந்து நிறைவேற போகுது, அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை மீனாட்சி அக்கா, சடங்கு சம்பிரதாயம்னு கார்த்திக் சாரை வந்து நான் ரொம்ப நல்லாவே மிஸ் பண்ணிட்டேன், அதனால் இனிமேல் வந்து எப்பொழுதுமே மிஸ் பண்ண மிஸ் பண்ணக்கூடாது, லைஃப் லாங் அவர் கூடயே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீபாவுமே மீனாட்சி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது தீபாவோட கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மண்டபத்துக்கு கிளம்புறாங்க.
அப்போ உடனே ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க, எங்கே பாரு நான் தீபா மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு இப்போயே நான் நைட்டோட நைட்டாக மண்டபத்துக்கு கிளம்பிடுறேன். நீ வந்து மண்டபத்தில் வந்து யாருக்குமே தெரியாமல் அங்கே வந்து எங்கேயாவது மறைஞ்சு நின்று யாருமே உன்னை பாத்திரக்கூடாது. தட்டு தவறி கூட கண்டிப்பாக அந்த கார்த்திக் கண்ணுலேயே இல்லை அபிராமி கண்ணுலேயே நீ பற்றக்கூடாது. அப்படி மட்டும் நீ பட்டுட்டீங்கன்னா நம்ம போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியாவும் ரம்யா சொல்கிறத கேட்டுக்கிட்டு சரின்னு சொல்கிறாங்க. ரம்யா எனக்கு இதெல்லாம் கை வந்த கலை, நீ சொல்ல வேண்டியதில்லை, நீ வேணா பாரு, நான் அந்த காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா மாதிரியே மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு அச்சசல் தீபா மாதிரியே மண்டபத்துக்கு வந்து கிளம்புறாங்க. ரம்யாவும் தீபாவும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து மண்டபத்துக்குள்ளே வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா நைஸாக ஒரு ரூமுக்குள்ளே வந்து யாருக்கும் தெரியாமல் அவங்க பக்கத்துலேயே வந்து படுத்துறாங்க. ரியா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரம்யா பேச்சை கேட்டு வந்து இந்த காரியத்துலேருந்து இறங்கிட்டோம், இந்த ரம்யா வேறு இதை விட்டுட்டு ஏதோ ரூமுக்குள்ளே போய்த்தாலே இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இங்கே தான் எங்கேயாச்சும் ஒளிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இரு இருட்டாக இருக்கிற ஒரு இடத்துல போய்ட்டு துப்பாக்கியோட அங்கே போய்ட்டு ஒளிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. கல்யாண வேலையெல்லாம் ரொம்ப பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கார்த்தியோட ஃப்ரெண்டு சரவணா வந்து போலீஸ் வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்தியை நான் மன்னிச்சிருங்க கார்த்தி, அந்த ரியா வந்து கான்ஸ்டபிள் மூஞ்சில எல்லாம் மண்ணை தூவிட்டு எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டாங்க. டீயில் வந்து மயக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா ரெண்டு லேடி கான்ஸ்டபிளுமே மயக்க நிலைமையில இருக்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கண்டிப்பாக இது வந்து அந்த ரம்யாவோட வேலையாக தான் இருக்கணும். ரம்யா மட்டும் இல்லாமல் அந்த ரியானால வந்து தப்பிக்க முடிஞ்சிருக்காது கார்த்தி. அதனால நீங்கள் எதுக்குமே பி கேர்ஃபுல்லாக இருங்க கார்த்தி. ஏன்னா மண்டபத்துக்கு வந்து அவங்க எப்போ வேணாலும் மாறு வேஷத்தில் வரலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே வந்து எந்த பிரச்சனையும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் கார்த்தி அப்படிங்கிற மாதிரி கார்த்தியோட ஃப்ரெண்டு சரவணாவுமே கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து நினைக்கிறாங்க, இந்த ரம்யாவும் ரியாவும் எப்படி போலீஸ் கஸ்டடியிலேருந்து தப்பிச்சாங்க, கண்டிப்பாக அந்த ரியாவை மட்டும் சும்மாவே விடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இந்த ரியானால தான் அம்மாவோட உயிருக்கே ஆபத்து வந்துச்சு. இப்போ மறுபடியும் தீபாவோட உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துச்சுன்னா அதனால் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இப்போதைக்கு எப்படியாவது அந்த ரியா வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சரவணா கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து மண்டபத்தை வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா அந்த ரியாவும் அந்த ரம்யாவும் எந்த வேஷத்தில் வேணாலும் இங்கே வரலாம். அதனால நீங்கள் வந்து கான்ஸ்டபிள்லாம் அழைச்சிக்கிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்துருங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணாவும் ஓகே கார்த்தி, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, கண்டிப்பாக அந்த ரியாவையும் ரம்யாவையும் அரெஸ்ட் பண்ண வேண்டியதும் என்னோட கடமை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சரவணா வந்து நேராக அவங்க போலீஸ்லாம் அழைச்சிக்கிட்டு நேராக மண்டபத்துக்கு வராங்க. இங்கே ரியா பார்த்தீங்கன்னா பொழுது விடிஞ்சது கூட தெரியாமல் செம தூக்கத்தில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் எல்லாம் அங்கே அங்கேயே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே ரியாவுக்கு வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. என்னடா அது அதுக்குள்ளேயும் போலீஸ்லாம் வந்துட்டாங்களே, கார்த்திக் வந்து பெரிய ஆளாக தான் இருப்பான் போருக்கு, நம்மளை வந்து கண்டிப்பாக பிடிக்காம விட மாட்டான் போருக்கு, இப்போதைக்கு நம்ம எப்போ எங்கேயாவது மறைஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வேறு ரூமுக்கு போயிடுறாங்க ரியா. சரவணா இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா கான்ஸ்டபிளையுமே கூப்பிட்டு யாராச்சும் மண்டபத்துக்குள்ள வந்து சந்தேகப்படுற மாதிரி வந்தால் கண்டிப்பாக நீங்கள் விட்டுறாதீங்க, யார் வந்தாலும் எனக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு எல்லா கான்ஸ்டபிளுமே சொல்கிறாங்க. கான்ஸ்டபிளும் எல்லாருமே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி யாராச்சும் வராங்களான்னு எல்லாருமே செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்துடுறாங்க. என்னப்பா கார்த்தி, நம்ம மண்டபம் ஃபுல்லாமே போலீஸாக இருக்குது, என்னப்பா எதுவும் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த ரியா வந்து போலீஸ் கஸ்டடியிலேருந்து தப்பிச்சிட்டாமா, அதை கண்டிப்பாக தப்பிக்க வச்சது ரம்யாவோட வேலையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, கார்த்தி இந்த ரியா வந்து எவ்வளவு பட்டாலும் திருந்தவே மாட்டாளாப்பா, அவளாம் ஒரு திருந்தாத ஜென்மம், கண்டிப்பாக அவளையெல்லாம் விடவே கூடாது, அவளையெல்லாம் பிடிச்சி நிரந்தரமாக ஜெயிலில் தள்ளணுப்பா, அவளையெல்லாம் வெளியில் விட்டு வைக்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி அபிராமியுமே கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து இதை நினச்சி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா ரூமை போய்ட்டு அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தீபா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு. அப்போ உடனே இதை வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துறாங்க. எதுக்கு கார்த்தி வந்து சும்மா சும்மா தீபா ரூமுக்கு போயிட்டு பார்த்து பார்த்துட்டு வரான், அப்போ இதுக்கு பின்னாடி என்னமோ ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யாமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா மைதிலி மீனாட்சி சேர்ந்து தீபா வந்து சூப்பராக ரெடி பண்ணிடுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருக்காங்க. அப்போ உடனே மைதிலியும் தீபாவும் சொல்கிறாங்க, தீபா நீ வந்து இந்த ரூம்லேயே ஏறு, இதை விட்டு எங்கேயும் போயிடாத, நாங்கள் வந்து வீட்டுக்கு வர கெஸ்ட் எல்லாமே கவனிக்க வேண்டியதாக இருக்குது, அதனால நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் வர கெஸ்ட் எல்லாமே welcome பண்ணுறதுக்காக வெளியில் போயிடுறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க கிட்ட ப்ரொபோஸ் பண்ணதை நினச்சி ரொம்பவே ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி மைதிலியும் போகிறத அங்கே வந்து பார்த்துட்றாங்க. அப்போ உடனே தீபா ரூமுக்குள்ள வந்து ரூம் வந்து லாக் பண்ணிடுறாங்க. அதை பார்த்துட்டு தீபா வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. எப்படி நீ வந்து போலீஸ் கஸ்டடியிலேருந்து தப்பிச்ச, நீ வந்து இங்கே வந்துட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவோட வாயை வந்து பொத்தி தீபாவோட கையெல்லாமே கட்டி போடுறாங்க. என்ன விடுறியா இல்லையாடி, இப்போ மட்டும் இந்த விஷயம் கார்த்திக் தெரிஞ்சிச்சுன்னா கார்த்தி வந்து உன்னை கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டான்டி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவோட கன்னத்திலே அரைஞ்சு, கார்த்தி வந்து என்றைக்குமே எனக்கு மட்டும்தான், அவன் வந்து உனக்கு புருஷன் கிடையாது, அவன் வந்து எனக்கு மட்டும்தான் புருஷன், அவனை வந்து நீ என்கிட்டேருந்து பிரிக்கவே முடியாது, கார்த்தி என்றைக்குமே எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல ரொம்பவே மோசமாக நடந்துக்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அம்மு நீ தப்பான காரியம் பண்ணுறேன், என்னை தயவு செஞ்சு வெளியில் விட்டுறி, எனக்குன்னா கொஞ்சம் நேரத்தில் கல்யாணம் இருக்குது, இப்போ என்ன கட்டை அவுத்து விட போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, உன்னை வந்து கட்டை அவுத்து விடுறதுக்கு நான் கட்டி போட்டேன், கார்த்தியை கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் உன்னை கட்டி போட்டேன், நீ மட்டும் ஏதாச்சும் வாழ ஆட்டுனேன் உன் கதையை வந்து நான் இங்கேயே முடிச்சிடண்டி அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து அந்த இடத்துல ரொம்பவே மிரட்டுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அம்மு நீ பண்ணுறது ரொம்பவே முட்டாள்தனமான தப்புடி, தயவு செஞ்சு என்னை அவுத்து விட்றி, இந்த விஷயம் மட்டும் என்னோட கார்த்திக்கோ இல்லை அபிராமி அத்தைக்கோ தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உன்னை சும்மாவே விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்கிறாங்க, இங்கேருந்து எப்படியாச்சும் தப்பிக்கலாம்னு பிளான் பண்ணி நீ மண்டபத்தை விட்டு வெளியில் வந்தேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக உங்கள் அத்தை நீ உயிருக்கு உயிராக நினைக்கிறிய உங்கள் அத்தை அபிராமி அத்தை அவங்களோட கதையவே முடிச்சிருவேன், அவங்க கதையை முடிக்கிறதுக்காக தான் நிறைய கிட்ட வந்து கண்ணை கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், அதனால் நீ ஒழுங்கு மரியாதையாக இந்த ரூமுக்குள்ளேயே இரு, நான் போயிட்டு வர வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூமை லாக் பண்ணிவிட்டு ரம்யா வந்து வெளியில் வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா ரியா வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா வந்து இப்போ வரேன்னு சொல்லிட்டு போனாலே இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளை நம்பி இந்த பிளானுக்கு வேறு நம்ம ஒத்துக்கிட்டோம், ஒருவேளை போலீஸ்கிட்டயோ இல்லை கார்த்திக்கிட்டேயோ மாட்டிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து நிரந்தரமாக ஜெயிலில் தான் கிடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா மாதிரியே மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு வந்துடுறாங்க. அப்ப உடனே ரியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அந்த ரூமில் வந்து தீபா வந்து கட்டி போட்டு வச்சிருக்கேன், நீ வந்து யாரும் வராத மாதிரி பார்த்துக்க, நான் வந்து எப்படியாவது போயிட்டு தீபா மாதிரியே மனவரையில் போய்ட்டு உட்காந்துக்கிறேன், அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு வழியாக வந்து கார்த்திக் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் பாக்கி விஷயத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியுமே தீபா அழைச்சிட்டு வரதுக்காக வராங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா மாதிரியே மூஞ்சில் வந்து மாஸ்க் எல்லாமே ஒட்டிக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மைதிலி மீனாட்சின்னு சொல்கிறாங்க, தீபா வந்து ரூமில் தானே ரெடியாகி இருக்க சொன்னோம், நீ எதுக்கு இங்கே வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, சரி வா அங்கே டைம் ஆச்சுன்ட்டு ஐயர் கூப்பிட்றாங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் சேர்ந்து ரம்யாவை வந்து கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு போகிறாங்க தீபான்னு நினச்சி. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தோட போகிறாங்க, எப்படியாவது இன்றைக்கி வந்து கார்த்தி வந்து நம்ம கழுத்தில் தாலி கட்டிடுவார் அப்படின்னு நினச்சி.
இங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க ரூமில். அவங்க கை காலெல்லாமே கட்டி போட்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டோரை கூட அவங்களால உதைக்க முடியல. தீபா வந்து நவந்து நவந்து போயிட்டு இருக்காங்க. எதுவுமே பண்ண முடியல அவங்களால. செம்மையாக அழுதுகிட்டு இருக்காங்க. சே, இந்த நேரத்தில் மீனாட்சியும் வரல, மைதிலியும் வரலையா நம்ம ரூமுக்கு, என்ன தான் பண்ணுறது? ஒருவேளை கார்த்திக் சார் வந்து நம்ம ரம்யா கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அதை நினச்சி தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க ரூம் உள்ளார. அதுக்கப்புறம் கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா இன்ஸ்பெக்டர் சரவணாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சார், யாராச்சும் சந்தேகப்படுற மாதிரி மண்டபத்துக்குள்ளார வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி சந்தேகப்படுற மாதிரி ஒரு ஆள் கூட வரல, எங்கள் டீம் வந்து நாங்கள் எல்லா இடத்துலையுமே நிப்பாட்டி வச்சிருக்கோம், அதனால் யாருமே உள்ள அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது கார்த்தி, நீங்கள் வந்து பத்திரமா இருங்க, எதுக்கும் பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சரவணாவுமே சொல்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்ப பதட்டத்தோடையும் பயத்தோடையுமே இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த ரியாவும் ரம்யாவும் மண்டபத்துக்குள்ளார வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் தப்பு தாண்டா பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் தீபா உயிருக்கோ இல்லை ஒருவேளை அம்மா உயிருக்கோ ஏதாச்சும் ஆபத்து கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி அதை நினச்சிக்கிட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே அருண் என்ன பண்ணுறாங்கன்னா ஐஸ்வர்யா கிட்ட போய்ட்டு கேட்குறாங்க, நீ ஏதாச்சும் பிளான் போட்டு கொடுத்தியா அந்த ரியா கிட்ட, அந்த ரியா வந்து உன்னோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து அருண் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னையே சந்தேகப்படுங்க, நான் திருந்தி ரொம்ப நாளாச்சு, இப்போ எல்லாம் நான் எந்த தப்புமே பண்ணுறதில்ல, அத்தை வந்து என்னை என்னைக்கு மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்களோ அதுலேருந்து நான் எந்த தப்புமே பண்ணுறதில்ல, அப்படியெல்லாம் உன்னை அவ்வளோ சீக்கிரம் லேசாலாம் விட்டுற முடியாது ஐஸ்வர்யா, உன்னோட ஃபோனை கூட நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க ஐஸ்வர்யா ஃபோனை. அதில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே கால் பண்ண மாதிரி எந்த நம்பருமே இல்லை. அப்போ உடனே அருண் வந்து சொல்கிறாங்க, ஒருவேளை நீ மட்டும் அந்த ரியாவுக்கோ இல்லை ரம்யாவுக்கோ ஹெல்ப் பண்ணணும்னு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நீ மட்டும் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது, நீனும் வெளியில தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருண் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேளை அந்த ரியா கிட்டையும் இல்லை ரம்யா கிட்டையும் நம்ம பேசலை, கான்டாக்ட் வச்சுக்கல, ஒருவேளை நம்ம மட்டும் வச்சிருந்தோம் நம்மளும் இந்த அருண் கிட்ட மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளும் இந்த வீட்டை விட்டு போயிட வேண்டியதான், அதுக்கப்புறம் இந்த சொத்துல ஒரு செங்கல் கூட நமக்கு கிடைக்காது, இப்போதைக்கு அவளோட சகவாசமே நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி கிட்ட வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த ரம்யாவும் ரியாவும் இல்லை மாறு வேஷத்துலேயே ஏதாச்சும் சந்தேகப்படுற மாதிரி வந்தால் நீங்கள் கண்டிப்பாக என்கிட்டே இல்லை கார்த்திக்கிட்டே சொல்லு மீனாட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனாட்சியும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா அம்பிகா மேடத்தோட ரொம்பவே ஹாப்பியாக பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவோட அம்மா அப்பாவை தான் காட்டுறாங்க. ஜானகி பார்த்தீங்கன்னா ரொம்பவே செம்ம பயத்தில் இருக்காங்க. என்னங்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க, ஏன்னா டயம் ஆக ஆக நம்ம தீபா கழுத்துலேருந்து தாலி ஏறுமோ இல்லை ஏறாமல் போயிருமோ அப்படின்னு அதை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜானகி நீ தயவு செய்து பயப்படுறதே நிறுத்து ஜானகி, நீ சும்மா சும்மா தொட்ட தொண்ணூறுக்கும் எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு இருக்காத, நீ வேணா பாரு, நம்ம பொண்ணோட நல்ல மனசுக்கு கண்டிப்பாக தீபா கழுத்துலேருந்து தாலி ஏறும் பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி பக்கத்தில் வந்து ரம்யா கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வயசில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, என்ன தீபா என்கிட்ட எதுவுமே பேசலை, நான் தான் நேற்று நைட்டு I love you சொல்லிட்டேன், நான் எதுவும் கோவமாக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க, இல்லை கார்த்திக் சார் உங்கள் மேலெல்லாம் எனக்கு எந்த கோவமே இல்லை, நான் தான் சொன்னேன்னே என்னை வந்து நீங்கள் வாங்க போங்கன்னு சொல்லாதீங்க, என்னை வா போன்னே பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐயா சொல்கிறாங்க, நல்ல நேரம் போயிட்டே இருக்குது, இல்லை தாலி கட்டுறதுக்குன்னு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து தடுத்து நிறுத்துறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், தீபாவுக்கு தெரிஞ்ச ஒரு பெண் சாமியார் வருவாங்க, அந்த பெண் சாமியார் தான் தீபா வந்து அந்த பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றினது, அவங்க வந்து அவங்க கையினாலேயே தாலி எடுத்து கொடுக்கட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் தீபா கழுத்துலேருந்து தாலியை கட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்ட உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக கடுப்பாகிறாங்க. என்னடா அந்த அபிராமி வந்து நம்ம கழுத்தில் தாலியே கட்ட விட மாட்டா போருக்கு, டைம் வேறு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளேயும் கார்த்தி வந்து நம்ம கழுத்தில் தாலி கட்டிட்டான்னா போதும், இல்லை ஒருவேளை தீபாவை கண்டுபிடிச்சிட்டாலோ அதுக்கப்புறம் நமக்கு தான் ஆபத்து. இங்கே பார்த்தோம்னா கல்யாண வேலையெல்லாம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பெண் சாமியார் வந்து கரெக்டாக மண்டபத்துக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து அபிராமிக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. அப்போ உடனே அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் மண்டபத்துட்டு வெளியில் வர முடியுமா, உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமியும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டே பேசிக்கிட்டே மண்டபத்துக்கிட்ட வெளியில் வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து அடியாட்களெல்லாம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க அவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து அங்கேருந்து கடத்திடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஆனந்த் கிட்ட கேட்குறாங்க, அம்மா எங்கே அப்படின்னு. அதுக்கு உடனே ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, அம்மா வந்து இங்கே தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கிட்டேயும் மைதிலி கிட்டேயுமே கேட்குறாங்க. அத்தை வந்து இங்கே தானே இருந்தாங்க, இருங்க நாங்கள் போய்ட்டு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் சேர்ந்து அபிராமி வந்து தேடுறாங்க. மண்டபம் ஃபுல்லாமே தேடுறாங்க. பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. அப்போ உடனே கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை வந்து இங்கே எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே இல்லையே, ஒருவேளை ஏதாச்சும் கார் பார்க்கிங்கில் நிற்கிறாங்களோ, இருங்க நாங்கள் எதுக்கும் போய்ட்டு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே தேடி பார்க்குறாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. அதை பார்த்துட்டு மீனாட்சியும் மைதிலியும் செம்மையாக சாக்காயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து தீபா வந்து ரொம்ப மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பெண் சாமியார் வந்து அந்த கதவை திறந்துட்டு உள்ளே போயிட்டு தீபா மூஞ்சில் வந்து தண்ணி அடித்து தீபா வந்து கிளப்புறாங்க. அப்போ தீபா உடனே எழுந்திருச்சு கேட்குறாங்க அந்த பெண் சாமியார்கிட்ட, அம்மா நீங்கள் எப்படிம்மா நான் இருக்கிறது தெரிஞ்சு வந்தீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே பெண் சாமியார் வந்து சொல்கிறாங்க, தீபா அதான் நான் சொன்னேன்னே, நீ கல்யாணம் நடக்கிறப்ப நான் கண்டிப்பாக அங்கே தான் இருப்பேன்னு, நீ ஆபத்தில் இருக்கிறது தெரிஞ்சு தான் நான் வந்து உன்னை காப்பாற்றுறதுக்காக வந்தேன். வா தீபா, நீ தாலி கட்ட வேண்டிய இடத்துல வேற ஒருத்தி உட்காந்துருக்கா, கார்த்தி வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டுறதுக்குள்ளே வா நம்ம மொதல் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெண் சாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா தீபா அழைச்சிக்கிட்டு நேராக மாடியிலேருந்து நேராக கீழே வராங்க. அப்போ தீபா உடனே வந்து நான் தான் உங்கள் தீபா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா நான் தான் உங்கள் தீபா, அவ இல்லை நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்த உடனே ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க, யார் தீபான்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண் சாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யா மூஞ்சில் வந்து அந்த மாஸ்கெல்லாம் ஒட்டி வச்சிருப்பாங்களே அதை போய்த்து பிக்கிறாங்க. அதை பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து செம்மையா சாக்காயிடுறாங்க. அப்போ போல நேரம் மாறு வேஷத்தில் உட்காந்துருந்தது ரம்யா தானா தீபா இல்லையா அப்படின்னு நினச்சி. அப்போ உடனே கார்த்திக் வந்து அந்த பெண் சாமியார்கிட்ட கேட்குறாங்க, அம்மா இங்கே என்னதாம்மா நடந்துச்சு அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த பெண் சாமியார் சொல்கிறாங்க, கார்த்தி எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்ப்பா, இந்த தீபாவை கட்டி போட்டுட்டு தான் அந்த ரம்யா வந்து தீபா வேஷத்தில் வந்து க தாலி கட்டிக்கிறதுக்காக உன் பக்கத்தில் இருந்து போல நேரம் உட்காந்துருந்தா எல்லாமே தெரிஞ்சு தான் நான் வந்து தீபா வந்து காப்பாற்றினேன். நல்ல நேரம் போயிட்டே இருக்குது, நீ இப்போயே தீபா கழுத்துல வந்து தாலி கட்டு அப்படின்னு அந்த பெண் சாமியார் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அம்மா என்ன காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வந்துடுவாங்க, நீ சீக்கிரம் தாலியை கட்டு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து எல்லாரும் முன்னாடியுமே அவங்க அம்மா வரத்துக்குள்ளேயும் தாலியை கட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரவணா வந்து ரம்யாவையும் ரியாவையும் அங்கேயே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்போ உடனே அந்த பெண் சாமியார் வந்து சொல்கிறாங்க கார்த்திகிட்ட, கார்த்தி உங்கள் அம்மா வந்து வேறு எங்கேயுமே போகலை, இந்த ரம்யா தான் உங்கள் அம்மாவை கடத்தி வச்சிருக்காங்க, அந்த இடம் எனக்கு தெரியும், நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம வந்து தீபா தாலி கட்டின கையோட போயிட்டு உங்கள் அம்மாவையும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தியையும் தீபாவும் அழைச்சிக்கிட்டு நேராக அபிராமியை காப்பாற்றுறதுக்காக அங்கேருந்து கிளம்புறாங்க.